அன்பார்ந்த strange talks நேயர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கின்றது கூட்டணி கணக்கு. அதைத்தான் நாம் தற்போது பார்க்க இருக்கின்றோம். அதாவது இந்த ஸ்டாம்படுக்கு முன்னாடி நான் தான் நான் தான் நான் தான் என்று ஆட்டம் போட்ட எல்லா கட்சிகளுக்கும் அந்த சூழல் தலைகீழாக மாறி இருக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். குறிப்பாக இந்த வாகை இந்த வாகை கட்சி, அணில் கட்சி தலை குப்புற விழுந்து கிடக்கின்றது. டூ பாயிண்ட் ஓ என்று புதிய அஸ்திரத்தை கையில் எடுத்திருக்கின்றார்கள். அஸ்திரம் என்னவென்றால் இருபத்தி எட்டு பேர் கொண்ட ஒரு குழுவை நியமித்து அந்த இருபத்தெட்டு பேரும் நேரடியாக தலைவரின் கண்காணிப்பில் இருப்பார்கள் என்று முடிவெடுக்கப்பட்டது. அந்த இருபத்தி எட்டு பேரும் முதல் கூட்டம் நடத்தினார்கள். ஆனால் தலைவர் ஆப்சென்ட். அப்புறம் எப்படி இவரை கண்காணிப்பார்கள்? வீட்டிலிருந்து சிசிடிவியில் கண்காணிப்பாரா இல்லது வீடியோ காலில் அந்த கூட்டத்தை க அட்டன் செய்தாரா என்பது தெரியவில்லை. மேபி அது தகவலாக வரலாம். அது ஒரு பட்சம் இருக்கட்டும். தற்போது அவர்கள் நம்புவது கூட்டணி தான் என்பதை உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த கட்சியை சேர்ந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் போற போக்கில் நாங்கள் கூட்டணி குறித்து அப்போது என்ன சொன்னோமோ அப்போது இப்போதும் அதேதான் என்றுதான் அவுத்து விடுகிறார்களே தவிர திட்டவட்டமாக நாங்கள் இலையோடோ பூவோடோ இல்லை வேறு கட்சி, இந்த ரெண்டு கட்சியோடோ கூட்டணி இல்லை என்பதை அவர்கள் கூறவில்லை என்பதை நாம் உற்று உற்று நோக்க வேண்டி உள்ளது. அதை நாம் பார்க்க வேண்டி இருக்கின்றது. அப்படியே நாம் இந்த பூ கட்சி, சாரி, இந்த இலை கட்சிக்கு வருவோம். புதிதாக ஒரு பழமொழியை அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். அது என்னவென்றால், இலை மலர்ந்தால் பூ மலரும். வித்தியாசமாக இருக்கிறதல்ல, இலை மலர்ந்தால் பூ மலரும். அந்த பூ வாகை பூ. ம் அதாவது பழனி அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தலை மிகப்பெரிய சிக்கல் என்னவென்றால், இதுவரை பதினோரு தோல்விகளை பார்த்து தொண்டர்களே துப்பும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கக்கூடிய அந்த கட்சி மீண்டும், அதாவது சட்டமன்றத்தில் மீண்டும் தோல்வியை சந்தித்தால் அதைவிட அரசியலில் வேறு அசிங்கம் எதுவும் கிடையாது. அது மட்டுமல்ல, அந்த கட்சி இது இப்படி ஒரு அழிவு, ஒரு அசிங்கத்தை வரலாற்றில் பார்த்ததில்லை என்ற அவமானம் வந்துவிடுமோ என்ற பயம் அவர்களுக்குள் அதிகமாகவே இருக்கின்றது. அதனால்தான் அவர் சுற்றுப்பயணத்தை இரண்டு மாதத்திற்கு முன்பே ஆரம்பித்தார். தற்போது அந்த karur ஸ்டெம்பட் அவருக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அந்த கூட்டணியை தனக்கு வர வர வேண்டும் என்பதற்காக அவரே வாய் வழியாக கொடி பறக்குது பார், கூட இருப்பவர்களெல்லாம் அடுத்த பவன் கல்யாண் அப்படி என்று சொல்லும் வைக்கும் அந்த நிலையை இந்த கட்சி சென்றிருக்கின்றது. தன்னுடைய கட்சி ஆளுகளையே செட்டப் செய்து அந்த கட்சி வாகைப்பூ கட்சியுடைய கொடியை தன்னுடைய கூட்டத்தில் பிடிக்கும் அவல நிலைக்கு சாமி தள்ளப்பட்டிருக்கின்றார். அவர் ஒரே ஒரு முடிவில் இருக்கின்றார். அது என்னவென்றால், எங்களோடு கூட்டணிக்கு வாருங்கள், உங்களுக்கு முப்பது சீட்டுகள் தருகின்றோம், அதுவும் நாங்கள் எந்த தொகுதி என்று தான் முடிவு செய்வோம். அதை நாம் திட்டவட்டமாக இருக்கிறார். துணை முதலமைச்சர் பொறுப்பை நான் கொடுக்க மாட்டேன் என்பதிலும் அவர் தெளிவாக இருக்கிறார். ஒருவேளை கொடுத்தால் கட்சியினுடைய சீனியராக இருக்கக்கூடியவர்கள் எஸ்பி அல்லது ஜெயக்குமார் அல்லது செல்லூர் அவர்கள் எல்லாம் ஊமக்குத்தாக குத்தி விடுவார்கள், நாங்கள் என்ன தக்காளி தொக்கா என்று குத்தி விடுவார்கள் என்ற ஐயம் அவருக்கு இருக்கிறது. அதே போல நம்ம மீண்டும் வாகைக்கு வருவோம். அவர்கள் தொண்ணூறு சீட்டை மனசாட்சியே இல்லாமல் தொண்ணூறு சீட்டுகளை கேட்டு கதிகலங்க வைத்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் எண்பது சீட்டை நாங்கள் அசால்ட்டாக ஜெயித்து விடுவோம் என்று அள்ளியும் விடுகிறார்கள். எண்பதுல எங்க பத்து சொல்லுங்க பார்க்கலாம் அப்படி என்று நீங்கள் கேட்டால் அவர்கள் முகத்தை எங்க கொண்டு போய் வைப்பார்கள் என்று தெரியாது. இந்த டீலிங் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது மீண்டும் இளையோடே சேர்ந்து விடலாமா என மாம்பழம் துடித்து கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே அவர்கள் என்டிஏவில் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் வேண்டாம் என்று ஒரு நிலையை ஏற்கனவே எடுத்தாலும் மீண்டும் நாங்கள் போய் தான் ஆக வேண்டும் என்று மேலிடம் உத்தரவு, பாண்டா மேலிட உத்தரவு போய் தான் ஆக வேண்டும். அவர்கள் உள்ளே நுழைய வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரத்தில் பூக்கட்சி பூக்கட்சி தனி கணக்கு போட்டு கொண்டிருக்கின்றது. நம்மளை இலை எப்போதும் கலட்டி விட்டு விடக்கூடாது, பல காரணங்களை சொல்லி நம்மளை கழட்டி விடக்கூடாது என்பதற்காக இலையை விமர்சிக்காமல் அவர்கள் நாசுக்காக சென்று கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் அந்த வாகை பூவையும் பகைத்து கொள்ளாமல் அவர்களையும் அரவணைத்து இந்த பூ சென்று கொண்டிருக்கின்றது. அப்படி என்றால் மூன்றும் ஒரே கூட்டணியில் வரும். அது எப்படிப்பா வரும்? மனசாட்சி இல்லாமல் அவுத்து விடாதப்பான்னு சொல்லக்கூடாது. ஏனென்றால் ஏற்கனவே மாம்பழம் கடுமையாக பூவை விமர்சித்தது, இலை கடுமையாக பூவை விமர்சித்தது, அப்படியே சரத்குமார் அவரும் கடுமையாக விமர்சித்தார். தற்போது எங்கு இருக்கிறார்கள் என்று நாம் வந்து கண்கூடாக பார்க்க முடிகின்றது. அதனால் நம்மளுடைய தளபதி அவர்கள் செல்வார் என்பதற்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். நிச்சயமாக அவர் இந்த கூட்டணியில் இந்த தேர்தலில் கூட்டணி வைத்தாலும் அது ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்பதை இந்த இடத்திலே நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக மாம்பழம் அவர்கள் எந்த எத்தனை சீட்டு கேட்கிறார்கள் என்றால் டென் பிளஸ் டூ, அதாவது டென் இங்கே டூ அங்கே, மனசாட்சி இல்லாமல் கேட்கிறார்கள். பிளஸ் எயிட் ஸ்வீட் பாக்ஸ் வரைக்கும் ரவுண்டாக டுவெண்ட்டி அவர்கள் கேட்கிறார்கள். மூன்றாவதாக ஃபீல்ட் அவுட் ஆன அவர்களும் தங்களுடைய கோரிக்கைகளை வைக்க தயாராக இருக்கிறார்கள். அவர்கள் மூன்று இடத்தில் கோல் செய்து கோல் போட காத்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்று ஆளும் கட்சி சைடு, எங்களுக்கு ஐந்து பிளஸ் ஒன்று வேண்டும் என்று அங்கு பேரம் பேசி கொண்டிருக்கின்றார்கள். இந்த பக்கம் இலையிடம் பத்து பிளஸ் ரெண்டு பேரம் பேசி கொண்டிருக்கின்றார்கள். அதே போல இந்த பக்கம் தளபதி அவர்கள், எங்க கேப்டன் அவர்கள் தான் உங்களை வளர்த்தார், அதனால் நீங்கள் அவர்களுக்கு ஏதாவது செய்யணும், எங்க ஓட்டெல்லாம் உங்களுக்கு தான் என்று மண்டையை கழுவி கொண்டு இருக்கக்கூடிய அந்த வேலைகள் நடக்குது, அதனால் எங்களுக்கும் ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று அந்த இடத்திலே ஒரு பிட்டு ஓடிக்கொண்டிருக்கின்றது. அவர்களும் தங்கள் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நடுவிலே இந்த மாம்பழத்தை சீர்குலைக்கும் விதமாக உள்ளே உட்கட்சி பூசல் நடந்து கொண்டிருக்கின்றது. அதை பாண்டா வந்து புரோக்கராக சாரி இடைத்தரகராக எல்லாம் ஒன்றுதான் அவர்களை இருந்து சமாதானப்படுத்தி கொண்டிருக்கின்றார். இது ஒரு பக்கம் இருக்க, அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கின்றது தம்பிகள் கட்சி. தம்பிகள் கட்சியை பொறுத்தவரை அந்த தம்பிக்கு ஓட்டு மட்டும் போய்விடக்கூடாது, அதனால் இறங்கி அடிப்போம், இறங்கி செய்வோம் என்று தன்னுடைய ஒட்டுமொத்த யூடியூப் சேனல்களையும் அவுத்து விட்டிருக்கின்றார். குறிப்பாக சேட்டை அண்ணன் இறங்கி அடிக்கின்றார், அண்ணனும் இறங்கி அடிக்கின்றார், சரிக்கு சமமாக இறக்கின்றார். ஆனால் அங்கிருந்து எந்த ரியாக்ஷனும் வரவில்லை. அது ஒரு பக்கம் இருக்கின்றது. அவர் தற்போதே பல தொகுதிகளில் நல்ல வெயிட்டான பார்ட்டிகளை வேட்பாளர்களாக இறக்கி விட்டுட்டார். அவருக்கு பல சாயம் பூசப்படுகிறது. அதுதான் விசித்திரமான ஒன்று. ஒரு மனிதனுக்கு ஒரு சாயம் பூசலாம், ஆனால் அண்ணனுக்கு மட்டும்தான் பல சாயங்கள் பூசிக்கொண்டே இருக்கின்றார்கள் இந்த அரசியலில். அதனால் எடப்பாடியின் அந்த பகல் கனவு பலிக்குமா? அப்புறம் வாகை பூ கட்சியின் தளபதி அவர்களுடைய பகல் பகல் கனவு பலிக்குமா? அல்லது மாம்பழமா, முரசா, தம் அண்ணனா என்று இன்னும் கொஞ்ச நாட்களில் நமக்கு தெரிந்துவிடும். இந்த கூட்டணி கணக்கு குறை ஏக குறைய ஐம்பது சதவீதம் நான் சொன்ன கணக்கு உறுதியாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்று நான் சொல்லுவேன். ஏனால் நம்மளுடைய சோர்ஸ் அப்படி ஒரு தகவலை கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து தினமும் பல சேனல்களில் கருத்துக்களை நான் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றேன். டிஎன் troll ஆகட்டும், strange talks ஆகட்டும், மற்றும் பல சேனல்களில் நேர்காணலில் சீரியஸான ஒரு தோற்றத்தோடவும் நான் பேசி கொண்டிருக்கின்றேன். குறிப்பாக strange டாக்ஸில் பல வடிவங்களில் உங்களுக்காக பல கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உங்களுடைய ஆதரவே எங்களுடைய பலம். உங்களுக்கு எந்த மாதிரியான சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்டுகளில் கேட்கலாம், நாங்கள் பதில் கூற தயாராக இருக்கின்றேன். உங்களுடைய உதவி மூலமாக நாங்கள் மேலும் வளருவோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.